தொடர்ந்து வரக்கூடிய பருவநிலை மாற்றங்கள் இப்போ உலகிற்கு பல்வேறு ஆபத்துகளை ஏற்படுத்துவதா இருக்கு. திடீர் வெள்ளம், மிகப்பெரிய அளவு வறட்சி தொடர்ந்து பல நாடுகளை அச்சுறுத்தி கொண்டே வருது. அப்படி அண்டார்டிகாவும் இதுவரை இல்லாத அளவு ஆபத்தான மாற்றங்களை பெற்று வருவதா விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அண்டார்டிகாவோட நிலப்பரப்பு மிகப்பெரிய ஆபத்தான மாற்றங்களுக்கு உள்ளாகி வருது என ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இங்க கடல் பனியோட அளவு மிக குறைந்த அளவை எட்டியிருக்கு. இந்த முக்கியமான சுற்றுச்சூழல் பிரச்சனை எதிர்காலத்தின் தீமைகள் குறித்த கவலைகளை எழுப்புவதா ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. உலக அளவிலான காலநிலை அமைப்புகள்ல நீண்ட கால அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய அண்டார்டிகாவோட கடல் பனி அளவுகளை, அதோட மாற்றங்களை ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே வருகிறார்கள். சமீபத்திய ஆண்டுகள்ல அண்டார்டிகாவோட கடல் பனி அளவு கவலை அடையும் விதத்துல குறைந்து கொண்டு வருவதா சொல்றாங்க. 2016ஆம் ஆண்டுல அண்டார்டிகாவில பனிப்பொழிவு மிக குறைந்த அளவுல இருந்தது. அதற்கடுத்தபடியா 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துல 7,37,000 சதுர மைல் பனிப்பொழிவு ஏற்பட்டு மிக குறைந்த அளவை எட்டியிருக்கு. இப்படி பனி பெய்யக்கூடிய அளவு குளிர்கால மாதங்கள்ல தொடர்ந்து குறைந்து கொண்டே வருது. இப்படி ஏற்படக்கூடிய கடல் பனி அளவின் குறைவு பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகளையும் பாதிக்குது. அது மட்டுமல்லாம அண்டார்டிகாவை சுற்றி இருக்கக்கூடிய தெற்கு பெருங்கடல் மிக வேகமா வெப்பமடைந்து இன்னும் பனியோட அளவை குறைக்கும் என ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. தொடர்ந்து வரக்கூடிய இந்த பனி உருகும் நிகழ்வு விரைவில் அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய பனியை பெரிய அளவில் குறைத்துவிடும் எனவும் சொல்றாங்க.